சுமானக்க மக்களே, என்ன மக்களே ரெடியா? நாளைக்கு சாட்டர்டே சண்டே எபிசோட் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மொத்தம் பதினோரு பேர் இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. அந்த பதினோரு பேர்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அந்த அஞ்சு பேர் வந்து தாறுமாறான ஓட்டுகளை வச்சிருக்காங்க. அதுக்கு கீழே இருக்க ஒரு ஆறு பேர் தான் ஓட்டுகளே இல்லாம சமமா இருக்காங்க. அந்த ஆறு பேர்ல இருந்து யாரோ ஒருத்தர் தான் வெளியே போக போறாங்க. பட் நீங்க ஒரு கெஸ் வச்சிருப்பீங்கல்ல, இந்த நபர் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெளியே போயிருவாங்க ப்ரோ. ஏன்னா இந்த நபர் வந்து இந்த வீட்டுக்குள்ள எதுவும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது சுத்தமா இல்ல. அது மட்டும் இல்லாம அவங்க பண்ற விஷயம் எல்லாமே நல்லா இல்ல ப்ரோ, கொஞ்சம் ஒரு மாதிரி வெறுப்புகளை தான் ஏற்படுத்துது. அதனால இந்த நபர் வெளியே போனா நல்லா இருக்கும்னா யாரை சொல்லுவீங்க அப்படிங்கறத மறக்காம இப்பவே கமெண்ட்ல போட்டுருங்க. ஏன்னா இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்க போது, ரொம்பவே டிஃபரெண்டா இருக்க போது. அது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்த ஒரு ஆளா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு நபரை வெளியே தூக்குனாதான் சேனல் நினைச்ச ஒரு நபரை மேல கொண்டு வர முடியும். அதனால சேனல் சைட்ல ஒரு சில பிளான் போனவர் நான் கேள்விப்பட்டேன். அந்த விஷயங்கள் என்னங்கிறத ஃபுல்லா சொல்றேன். நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி இருந்தே சொல்லிட்டே இருந்தேன், இவங்க புருஷன் பொண்டாட்டியா வீட்டுக்குள்ள ஒரு கேமை போடுறாங்க, பட் சேனல் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு கேமை போடுவாங்க. அந்த கேமை போட்டு ஒரு சில விஷயங்களை மாத்துவாங்க. அப்போ பாருங்க வேற லெவல்ல இருக்கும்னு. அதே மாதிரி இப்போ ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. சாண்ட்ரா அவர்கள் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. என்ன ப்ரோ சொல்ற, சாண்ட்ராவா? என்ன நான் சொல்றேன், வாய்ப்பு இல்லைனான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா சாண்ட்ரா அவர்களுக்கு பெருசா ஓட்டுகள் இல்ல ஒண்ணு. ரெண்டாவது, சாண்ட்ரா அவர்களை வெளியே தூக்குனாதான் Prajean அவர்களை காப்பாற்ற முடியும்னு சொல்லி சேனல் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப சாண்ட்ராக்கு உண்மையாவே ஓட்டுகள் இல்லையா? இவங்களை வெளியே தூக்குனா உண்மையாவே பிரஜனுக்கான கேம் மாறுமா? எல்லா விஷயத்தையும் ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இப்ப என்னோட கெஸ்ட்ல ஒரு மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. ஏன்னா மேல இருக்க அஞ்சு பேருக்கு நல்ல ஓட்டுகள் இருக்கு, ஓகேவா? அதுக்கு கீழே இருக்க ஆறு பேருக்கு தான் பெருசா ஓட்டுகள் இல்ல. அதுல ஒரு மூணு பேர் என்னோட கெஸ்ட்ல டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அந்த மூணு பேர் யார் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அதுல இருந்து யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க. ஏன்னா இந்த வாரம் நீங்க நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்க போறது இல்ல, எல்லாமே கொஞ்சம் டிஃபரெண்டா தான் நடக்க போகுது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துறலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாண்ட்ராவை தூக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் சாண்ட்ராவை தூக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்னு சாண்ட்ராக்கு ஓட்டுகள் இல்ல, அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சாண்ட்ராக்கு பெருசா ஓட்டுகள் இல்ல. நீங்க இப்ப கூட அன்அபிஷியல் போய் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் கீழே தான் இருக்காங்க. ஏன்னா சாண்ட்ராக்கு பெருசா ஓட்டுகள் இல்ல. ஏன்னா சாண்ட்ரா பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. இந்த வாரம் சாண்ட்ரா கிட்ட இருந்து ஏதாச்சும் பெர்ஃபார்மன்ஸ் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்ல. சாண்ட்ரா சும்மா சுத்திட்டு இருந்தாங்க. ஸ்கூல் டாஸ்க்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஸ்கூலுக்கு போறோம் வரோம், ஸ்கூல்ல கொடுக்குற பாடத்தை படிக்கிறோம், ஓகே வரோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் பண்ணாங்களே தவிர மத்தபடி வேற எதுவுமே பண்ணல, ஓகேவா? அந்த வகையில சாண்ட்ரா கிட்ட இருந்து கண்டென்ட் வரல, மக்கள் சாண்ட்ராக்கு பெருசா ஓட்டுகளுமே கொடுக்கல, ஓகேவா? அதனால ஓட்டின் அடிப்படையில சாண்ட்ரா அவர்கள் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, சாண்ட்ராவை எதுக்கு தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா பிரஜனை காப்பாத்துறதுக்கு சாண்ட்ராவை தூக்குவாங்க. என்ன ப்ரோ சொல்ற புதுசா இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்லா ஒண்ணு பாருங்க ப்ரோ. இப்போ வரத்துக்கு வீட்டுக்குள்ள ஒன்னாதான் கேம் போட்டுட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்திலையுமே Prajean கூட சாண்ட்ரா பெருசா செலக்ட் பண்ண மாட்டேங்காரு. Prajean கூட தனியா தான் கேம் ஆட ட்ரை பண்றாரு, ஓகேவா? ஆனா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே என் புருஷன் என் புருஷன் பிரஜனுக்கு தான் கொடுப்பேன், பிரஜனுக்கு தான் கொடுப்பேன், Prajean தான் எனக்கு எல்லாம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே பிரஜனை தான் சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க பல இடத்துல நோட் பண்ணிருக்கலாம். பட் பிரஜனை பொறுத்த வரைக்கும் அவர் முடிவு பண்ணிட்டாரு தனியா கேம் ஆடணும்னு சொல்லிட்டு. அதனால அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, கேம்னு வந்துட்டா சாண்ட்ரா கிட்ட பெருசா போய் இது பண்ண மாட்டேங்காரு. சாண்ட்ரா ஒரு மாதிரி விட்டுட்டு இவர் தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்காரு. ஆனா தனியா இருக்கும்போது ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா சாண்ட்ரா கிட்ட போய் பேசுறாரு, ஓகேவா? மத்தபடி கேம் அப்படிங்கும்போது அந்த மனுஷன் தனியா தான் கேம் ஆடுறாரு. அந்த அடிப்படையில சாண்ட்ரா அவர்களை தூக்கினா மட்டும்தான் பிரஜனுக்கான கேம் தனியா தெரியும். ஏன்னா சேனல் முடிவு பண்ணிட்டாங்க, பிரச்சனை மேல கொண்டு வரதுக்கு சேனல் பக்காவா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் சாண்ட்ரா உள்ள இருந்தாங்கன்னா பிரஜனுக்கான கேம் அடி வாங்கும், பிரஜனுக்கான கேம் வெளியே தெரியாது. கப்புள்ஸா கேம் ஆடுறாங்க, கப்புள்ஸா கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கப்புள் கேமுக்குள்ளே தான் இருக்கும். அதனால சாண்ட்ரா அவர்களை தூக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ப்ரோ, ரெண்டு பேருமே ரொம்ப கப்புள்ஸா ஒட்டிட்டு இருக்காங்க, எப்படி ப்ரோ பிரிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிரிப்பாங்க. இங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் ப்ரோ. பிரச்சனை வெளியே அனுப்பிட்டு சாண்ட்ரா வீட்டுக்கு வச்சீங்கன்னா கண்டிப்பா சாண்ட்ராவால இருக்க முடியாது. ஏன்னா போன வாரமே பார்த்திருப்பீங்க, அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் நடத்தும் போது பிரச்சனை கார்ல தான் கூட்டு போயிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அக்கா வந்து ஓன்னு சொல்லி கத்தி அழுது மயக்கம் எங்கெல்லாம் போட்டு விழுந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பிரச்சனை வெளியே எடுத்துட்டு சாண்ட்ரா மட்டும் வீட்டுக்குள்ள வச்சீங்கன்னா கண்டிப்பா சாண்ட்ராவால இருக்க முடியாது. ஆனா சாண்ட்ரா வெளியே எடுத்துட்டு பிரச்சனை வீட்டுக்குள்ள வச்சீங்கன்னா சாண்ட்ரா ரொம்ப சந்தோஷமா போவாங்க. ஒண்ணு, த புருஷனுக்கான கேம் தனியா வரும், சரி புருஷன் தனியா கேம் ஆடுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருவாங்க. ரெண்டாவது, தனக்கான பேரை காப்பாத்திப்பாங்க, ஓகேவா? ஏன்னா இப்ப அவங்க பேர் வந்து ரெண்டு வகையா கிழிஞ்சு போய் கிடக்குது. ஒன்னு, கப்புள்ஸா கேம் ஆடுறாங்க கப்புள்ஸா கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு போட்டு குத்திட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு சாண்ட்ரா வந்து ரொம்ப ஈவிலா ஒரு மாதிரி கொடூரமா கேம் ஆடுறாங்க, ஒரு ஒரு அவங்க கேமே ரொம்ப அக்லியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. சோ இந்த விஷயத்தெல்லாம் மனசுல வச்சு கண்டிப்பா சாண்ட்ரா அவர்கள் வெளியே போனா அவங்களுக்கான நேமை மாத்திப்பாங்க, கண்டிப்பா மாத்திப்பாங்க. உங்களுக்கே தெரியும், வெளியே வந்து ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கான நேம் வந்து மாறிடும். சோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா அவர்களை தூக்க வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா தூக்குவாங்க. இப்ப பிரச்சனை மட்டும் தூக்கிட்டு சாண்ட்ரா உள்ள வைக்க முடியாது. ஆனா சாண்ட்ரா தூக்குனா பிரச்சனை உள்ள இருப்பார், அவர் பாட்டு ஜாலியா இருந்துப்பார். சரிப்பா நான் ஆட்டத்தை போடுறப்பா, நீ போ, நீ போய் வெளியே போய் குழந்தைகளை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அழகா அனுப்பி வச்சிருவார். அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சாண்ட்ரா அவர்கள் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. உண்மையாவே ஓட்டுகளும் இல்ல ப்ரோ, அதுதான் உண்மை. சரி ஓகே, மூணு பேர் யாரு ப்ரோ டேஞ்சர் சோன்ல இருக்காங்கன்னா மொத்தம் ஆறு பேர் டேஞ்சர் சோன்ல தான் இருக்காங்க. நீங்க அன்அபிஷியல்ல பார்த்தாலே ஒரு ஆறு பேர் லைனா ஓட்டுகளை வாங்கி வச்சிருப்பாங்க. ரம்யா, வியானா, கனி, Prajean, அரோரா, சாண்ட்ரா, இந்த ஆறு பேருமே ஒரே ஓட்டுகளை தான் வாங்கி வச்சிருக்காங்க. யாரை வேணா வெளியே எடுக்கலாம். பட் இதுல இருந்து ஒரு மூணு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும் அரோரா டேஞ்சர் சோன் கிடையாது, கண்டிப்பா அரோரா டேஞ்சர் சோன்ல இருக்க மாட்டாங்க. ஏன்னா அரோரா பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, பல வகையான கண்டென்ட் வந்து அரோரா கிட்ட இருந்து வந்துகிட்டே இருக்கு. அதனால கண்டிப்பா அரோரா வந்து இந்த டேஞ்சர் சோன்ல இருக்க மாட்டாங்க. அடுத்தது கனி அவர்கள், எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். சோ கனி அவர்களையுமே இந்த லிஸ்ட்ல வைக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம Prajean அவர்கள், இந்த மூணு பேருமே என்ன பொறுத்த வரைக்கும் இந்த லிஸ்ட்ல இருக்க மாட்டாங்க. கனி, அரோரா, Prajean இந்த மூணு பேர் இந்த லிஸ்ட்ல இருக்க மாட்டாங்க. மீதி இருக்க மூணு பேர் தான் இந்த லிஸ்ட்ல இருப்பாங்க. வியானா, ரம்யா, சாண்ட்ரா இந்த மூணு பேர் தான் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க.
ஓகேவா? இதுல ரம்யாவை தூக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ரம்யாவை கண்டிப்பா தூக்க மாட்டாங்க. ஏன்னா ரம்யா வந்து இவங்க எதுக்கோ காப்பாத்தி காப்பாத்தி மேல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில கண்டிப்பா ரம்யாவை தூக்க மாட்டாங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா பெருசா அவங்க மைனஸ் வாங்கல, ஏன்னா சும்மா தான் இருந்தாங்க. ஓகேவா? சும்மா இருந்த ஒரு ஆளுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு ரம்யாவை தூக்க மாட்டாங்க. அடுத்தது வியானாவும் நம்ம சாண்ட்ராவும் மட்டும்தான் இருக்காங்க. வியானாவை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க. எதுவுமே பண்ணாம உட்கார்றதுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த இதுல அந்த வகையில நீங்களே பார்த்திருப்பீங்க, இந்த வீக்லி டாஸ்க்ல அங்கே இங்கேமா சுத்திக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு துரு துரு துருன்னு ஒரு மாதிரி சாணி உருண்டை மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது வியானா தூக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. வியானா தூக்குறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஸோ என்னோட கெஸ் படி வியானா இல்ல சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போக போறாங்க. ஸோ இதை கொஞ்சம் அப்படி இப்படின்னு யோசித்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சு வியானா தூக்க மாட்டாங்க. வியானா கிட்ட இருந்து கொஞ்சம் கண்டென்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. காதல் கண்டென்ட்டுக்குள்ள போயிருக்காங்க. அந்த காதல் கண்டென்ட் எல்லையை மீற ஆரம்பிச்சிருக்கு. அந்த கண்டென்ட்டை இவங்க ப்ரொமோவா போட்டுட்டு இருக்காங்க. ப்ரொமோ போட்டு ப்ரொமோ போட்டு பயங்கரமா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில எனக்கு தெரிஞ்சு வியானாவை தூக்க மாட்டாங்க. அடுத்ததா இருக்கிறது சாண்ட்ரா மட்டும்தான். என்னோட கெஸ் பிரஜனை காப்பாத்த சாண்ட்ரா தூக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா சாண்ட்ராக்கு ஓட்டுகள் இல்ல அண்ட் பெருசா ஆட்டமும் இல்ல. அவங்க பயந்துட்டாங்க ப்ரோ. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆகா நம்ம பண்றதெல்லாம் வெளியே ரொம்ப மோசமா போகுது போல, நான் ஒரு ஈவில் மாதிரி வெளியே தெரியும் போல, அப்ப என்ன ரொம்ப பேடா தானே வெளியே பார்த்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி பயந்துட்டாங்க. அந்த பயம் கண்டிப்பா அவங்களுக்கான கேம் அமைக்கிட்டுன்னு சொல்லலாம். அவங்க கேம் பெருசா வெளியே தெரியல. அதனால எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வெளியே தூக்கிடுவாங்க. இன்னொன்னு அவங்களுக்கு சூப்பர் பவர் வேற ஒன்று இருக்கு ப்ரோ. அவங்க சலுகையில உள்ள வந்தவங்க கண்டிப்பா பிக் பாஸ் டீம்டே கேட்டிருப்பாங்க. கேட்டு கண்டிப்பா நானே வெளியே போயிடுறேன்னு சொல்லிட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. கண்டிப்பா அப்படி கூட பிளான் பண்ணிருப்பாங்க. சேனல் வந்து அப்படியே ஓட்டுகள் இல்லப்பா அதான் வெளியே எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா Prajean கூட அவருக்கு அவங்களுக்கான ஆட்டத்தை மாத்திட்டு இருக்காங்க. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் பெருசா அவங்க ஆட்டத்தை மாத்த மாட்டேங்காங்க. நான் ஏதோ இந்த வாரம் வெளியே போக போற மாதிரி தான் ஜாலியா இருக்காங்க. ஓகேவா? அவங்க பண்ற விஷயங்கள்லாம் எனக்கு அப்படித்தான் இருக்கு. நான் இருக்க போறது நாலு நாள்பா, நான் ஜாலியா இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாவே ஃப்ரீயா தான் இருந்தாங்க. அவங்களுக்கான கேமை மாத்தணும், அந்த கேமை பத்தி யோசிக்கணும், எந்த விஷயமும் அவங்க பண்ணல. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சாண்ட்ராவை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க சொல்லுங்க. ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, சாண்ட்ராவை தூக்குனா கரெக்டா இருக்குமா, சாண்ட்ராவை தூக்குனா இந்த கேம் மாறுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சாண்ட்ராவை தூக்குனா கரெக்டா இருக்குங்கிறது என்னோட கருத்து. சாண்ட்ராவை தூக்குனா பிரஜனுக்கான கேம் காப்பாற்றப்படும், திவ்யாக்கான கேம் காப்பாற்றப்படும். இங்க திவ்யா மறந்துட்டீங்க பாத்தீங்களா? ஏன்னா திவ்யா சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் தான் ஒட்டிக்கிட்டே சுத்திட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதா பிளானே. போன வாரம் எபிசோட்லேயே நீங்க பார்த்திருப்பீங்க, சாட்டர்டே சண்டேல சேதனை வந்து ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு தான் பல பிளான் போட்டாங்க. பட் பிரிக்க முடியல. இவங்க ரெண்டு பேரும் திரும்பியும் ஒட்டிட்டு தான் சுத்திட்டு இருக்காங்க. ஸோ திவ்யாக்கான கேமும் மேல வரணும், பிரஜனுக்கான கேமும் மேல வரணும். இதுதான் சேனலுக்கான ஒரு பிளான். அப்ப யார் எடுக்கணும்? சாண்ட்ராவை எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை எடுப்பாங்க அப்புறம் அதான் என்னோட கெஸ். ஸோ அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் என்ன இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பதினோரு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. அந்த பதினோரு பேரையும் சொல்லிடுறேன். அதுல யார் போக வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒருத்தர் சொல்லுங்க. விக்ரம், பாரு, திவ்யா, காமு மாமா, அடுத்து நம்ம அமித் அவர்கள், ரம்யா, வியானா, கனி, Prajean, அரோரா, சாண்ட்ரா, இந்த பதினோரு பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. இந்த பதினோரு பேர்ல இருந்து யார் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வெளியே போவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நைட் லைவ்ல பார்க்கலாம்.